தென்னாட்டுடைய போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Salem மாவட்டம் ஏகாம்பரேஸ்வரர் மீது காமாட்சி அம்மன் திரு ஆலயத்திலே இன்றைய நாளது வண்ணம் திருக்கோயிலை திருவி ஆருத்ரா தரிசன பிரம்மோற்சவ விழா இன்றைய காலை பதினோரு மணி அளவிலே கொடியேற்றம் நிகழ்பெற்றன. அதை தொடர்ந்த வண்ணமாக மாலை ஆறு மணி அளவிலே நமது ஏகா காமாட்சி அம்மன் வலது கண் நம் மனிதர்கள் போல கண்விழி கண்விழி திறந்திருக்கின்றது. அதற்கு பக்தர்கள் எல்லாம் அலைமோதி இன்று அம்பாள் தரிசனம் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறார். நாம தான் சுவாமியை பார்ப்போம், இன்னைக்கு சுவாமி நம்மளை பார்த்துக்கிறது, அதுவே பெரிய அதிசயம். ஆகையால இன்றைய தினத்திலே நமது ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி மாலையின் அம்பாள் பரிபூர்ணமாக கண் திறந்திருக்கிறார். இந்த இந்த ஆலயம் Salem மாநகர் விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஏகாம்பரேஸ்வரர் சமேத காமாட்சி ஆலயம். அடியன் ராமமூர்த்தி சர்மா அர்ச்சகர், Salem.
மத்தியானம் பார்த்த முகத்தோடயே இப்ப வந்து பார்க்கவும் கண் திறந்திருக்கு. அது எனக்கு மட்டும்தான் அப்படியா இல்ல மத்தவங்களுக்கு அப்படியான்னு எனக்கு தெரியல, அதனால நான் சொல்லல. இப்ப சாயந்தரம் வந்து பார்க்கக்குள்ள மத்தியானம் பார்த்த மாதிரியே இப்ப இருக்கு, கண் திறந்திருக்கு.
இந்த மாதிரி சாமியை வந்து பாத கண் திறந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்தோம். உண்மையாலுமே அதிசயமான விஷயம். நல்லா காட்சி.
சாமி வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தபோது கண்ணு ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் ஆயிருக்கு. எனக்கு ரொம்ப பார்க்கும்போது ஜாலியாகவும் இருக்கு, எனக்கு ஹாப்பியாகவும் இருக்கு, ஷாக்கிங்காகவும் இருக்கு.
இன்று அம்பாள் கண்விழித்து நம் அனைவரையும் பார்க்க செய்து கொண்டிருக்கிறார். அனைத்து பக்தர்களும், பக்த கோடி பெருமக்களும், விஸ்வகர்ம சமுதாய மக்களும் வந்துட்டு அம்மனை தரிசித்து செல்லுமாறு கேட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று நமக்கு அனைவரும் நன்றாக இருக்க வேண்டி காமாட்சி அம்மன் இன்று கண் திறக்கும் நிகழ்ச்சி அற்புதமான முறையில் சிறப்பாக நடைபெற்ற அனைத்து பக்தர்களும் அப்பலிருந்து நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம் என்று பக்தர்கள் மறுமுறையே மதியம் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் நம்பவில்லை. பக்தர்கள் திருப்பியும் ஒரு முறை சொன்னார்கள். அதுக்கப்புறம் நாங்கள் பூஜை நிறுத்திவிட்டு வந்து சாமி தரிசனம் செய்து ஆரம்பித்தோம். அனைத்திலிருந்து அப்பலிருந்து பக்தர்கள் அனைவரும் வந்திருந்தார்கள். நமஸ்காரம்.